நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய பள்ளிவாசல் திருநெல்வேலி மாவட்டம் ஏர்வாடி லெப்பை வளவு ஜிம்மா பள்ளிவாசல். ரமலான் நோன்பு வந்தாலே நோன்பு கஞ்சி ஞாபகம் வந்துவிடும். என்ன தான் நம்ம வீட்டில் எவ்வளோ ரூபா செலவு பண்ணி நோன்பு கஞ்சி போட்டாலும் பள்ளிவாசலில் நோன்பு நேரத்தில் போட்ட கஞ்சி டேஸ்ட்டு வரவே வராது. சுமார் 30 கிலோ பச்சரிசி போட்டு நோன்பு கஞ்சி ரெடி பண்ணுறாங்க. நோம்பாளிகளுக்கு மட்டும் நோன்பு கஞ்சி ரெடி பண்ண மாட்டாங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாற்று மத சகோதரர்களுக்காகவும் சேர்த்து தான் நோன்பு கஞ்சி ரெடி பண்ணுறாங்க. நோன்பு கஞ்சி செய்வதற்கு ஆகக்கூடிய செலவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சுமார் 10,000க்கு மேலே வரும். உங்களால் முடிஞ்ச உதவிகளை லெப்பை வளவு ஜிம்மா பள்ளிவாசலுக்கு கொடுத்து உதவி நோன்பு நேரத்தில் அதிகமாக நன்மைகளை சம்பாதிங்க. அது மட்டும் இல்லை, ஒரு நாளைக்கு நோன்புக்கு செலவு என்று பார்த்தால் 20,000 ரூபா வரும். சுமார் 250 to 300 நபர்கள் நோன்பு திறப்பதற்காக வருகிறார்கள். லெப்பை வளவு ஜிம்மா பள்ளிவாசல் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்திருக்கிறேன். உங்களால் முடிஞ்ச நிதி உதவிகளை தாராளமாக பள்ளிவாசலுக்கு கொடுத்து உதவுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.